Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே ஃபன்னா போச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா இந்த வாரம்லாம் ஃபன்னா போக வேண்டிய அவசியமே கிடையாது, செம ஃபயரா போயிருக்கணும். அந்த அளவு Bigg Boss வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் நடந்துச்சு, பல விதிமீறல்கள் நடந்துச்சு. இருந்தாலும் எல்லா பிரச்சனையுமே ரொம்பவே ஜாலியா விஜய் சேதுபதி ஹேண்டில் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். பெருசா யாரையுமே கண்டிக்கல, எல்லாருக்கிட்டையும் நீங்க இந்த தவறு பண்றீங்க இந்த தவறு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மட்டும் கடந்து போயிட்டு இருக்காரு. அதே நேரத்துல சாச்சனாவோட அழுகை நாடகம் வேற லெவல்ல இருந்துச்சு. மஞ்சரியை பொறுத்தளவுல தப்பு பண்ணாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், சுத்தி தான் விடுவேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை செமையா சுத்தி விடுறாங்க. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே விஜய் சேதுபதி வர்றாரு. வந்த உடனே வீடு மாறினதுல அதிகாரமும் மாறி இருக்கு, அந்த அதிகாரத்தை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கறத பொறுத்து தான் அவங்க யாரு அப்படிங்கிறது நமக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் பேசுறாரு. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளுக்குள்ள போறாரு. இதுல முதல்ல பார்த்தோம் அப்படின்னா 5 ஸ்டாருக்கான ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் தான். டாஸ்க் எல்லாம் பெருசா ஒண்ணும் கிடையாதுங்க. டூ நத்திங் மூவ்மெண்ட் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல அந்த மூவ்மெண்ட் தானுங்க அதிகமா இருக்குது. எதுவுமே பண்ணாம உட்கார்ந்து தான் இருக்கானுங்க. அதெல்லாம் பார்த்து இவங்க ரொம்பவே ஃபன்னா என்ஜாய் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம சாக்லேட் டாஸ்க்ல சாக்லேட்டை பார்த்த உடனே சாச்சனாலாம் குதி குதின்னு குதிக்கிறாங்க. எதுக்குமா பேசாம வெளியே போய் சாக்லேட் கடையில போய் உட்கார்ந்துக்க, Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துட்டு நீ பண்றதெல்லாம் கிரிஞ்சா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி சார்ட்ட போன வாரமே போட்டியாளர்கள் எல்லாருமே எங்களுக்கு பிரியாணி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த வகையில போட்டியாளர்கள் எல்லாருக்குமே ஒரு விருந்தையே விஜய் சேதுபதி Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்பி வைக்கிறாரு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு ட்ரூத் ஆர் டேர் விளையாடுறாங்க. இதுலயுமே அக்கா தம்பி காதல் கதை தான் அதிகமா ஓடுது. ஆமாங்க, தர்ஷிகாவை பொறுத்தளவுல விஷால எனக்கு 8 வருஷமா தெரியும், அவன் எனக்கு தம்பி மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த தம்பியை பார்க்கும்போது இவங்களுக்குள்ள ஏதோ ஃபீலிங்ஸ் பொங்கிட்டு வருதான், அவங்க மேலதான் கிரஷா இருக்காங்களாம், வெளியே போனதுக்கு அப்புறமா எப்படி மாறும்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தானுங்க. பாக்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் கிரிஞ்சா தான் இருந்துச்சு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ராணவ் வந்து பவித்ரா பின்னாடியே சுத்திட்டு இருக்காம்ல, இது அன்ஷிதாவுக்கு செம காண்டு. நீ பவித்ராவுக்கு தெரிஞ்சுதான் பண்றியா தெரியாம பண்றியா அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி கேக்குறாங்க. ராணுவ பொறுத்தளவுல நாங்கெல்லாம் பேசி வச்சுட்டு தான்ப்பா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. பவித்ராவுக்கும் தெரிஞ்சுதான் நடக்குதா, சரிப்பா ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க அமைதியாயிடுறாங்க. இவங்களோட இந்த விளையாட்டுல நிறையவே கேள்விகளும் பதில்களும் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஷால், தர்ஷிகா, ராணவ், பவித்ரா இவங்களோட காதல் கண்டனை மட்டும் தான் அதிகமா காட்டினானுங்க. அதுக்கப்புறமா ராணுவ பொறுத்தளவுல பவித்ராட்ட பேசிட்டு இருக்காரு. நான் பண்றது உனக்கு ஓகே தானே, ரசிக்கிற மாதிரி தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாரு. உடனே பவித்ராவை பொறுத்தளவுல அதெல்லாம் பரவாயில்லடா, ஃபன்னு தானே, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது பவித்ராவுக்கு தனியா என்ன பண்றதுனே தெரியல, ஒரு கண்டென்ட்டும் கொடுக்கல, தனியா படுத்து தூங்குறத மட்டும் தான் கண்டென்டாவே அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. டாஸ்க் விளையாடுவாங்க, மத்த நேரங்களை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூலையில போய் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அப்படி தூங்குறதுக்கு பதிலா ராணுவ கூட சேர்ந்து இந்த காதல் கண்டென்டாவது கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க போல. இப்படி இவங்க ரெண்டு பேருமே பேசி வச்சுதான் செய்யறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ராணுவ கிட்ட போய் அன்ஷிதா மன்னிப்பு கேக்குறாங்க. எனக்கு நீங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுதான் பண்றீங்க அப்படிங்கறது எனக்கு தெரியாது. நார்மலா பாக்குற எனக்கு நீ என்னமோ பவித்ராவை டார்ச்சர் பண்ற மாதிரியே இருந்துச்சு, அதனாலதான் உங்ககிட்ட அப்படி நடந்துகிட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற மன்னிப்புலாம் கேக்குறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கான எபிசோடுக்குள்ள வர்றாங்க. விஜய் சேதுபதி வந்த உடனே இந்த வாரத்தை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள 2 அரசாங்கங்கள் நடந்துச்சு, அந்த அரசாங்கத்தோடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. யாருகிட்ட? மக்கள்கிட்ட கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம மக்கள் கிட்ட ஒரு கோரிக்கையும் வைக்கிறாரு. அதாவது இந்த கேள்வியை நான் ஒவ்வொரு போட்டியாளர்கிட்டையும் கேட்பேன், உங்களை பொறுத்தளவுல நீங்க பாரபட்சம் பார்க்காம எல்லாரும் எழும்பும் போதும் கை தட்டணும், ஒருத்தவங்களை குழப்பணும் அப்படின்னா அவங்கள பாராட்டினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றாரு விஜய் சேதுபதி. அதாவது கிட்டத்தட்ட ரோஸ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு இன்னைக்கான செக்ஷன் முழுக்க. அதுக்கப்புறமா போட்டியாளர்கிட்ட பேச போறாரு. நீங்க எல்லாருமே 7 சீசனை பார்த்துட்டு தான் உள்ள வந்திருக்கீங்க, அந்த 7 சீசனை விட இந்த 8வது சீசன் எந்த வகையில சிறந்தது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்றாங்க. இவர் கேள்வி கேட்ட உடனே போட்டியாளர்களை பொறுத்தளவுல பிரியாணிக்கு thanks சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதி வந்து நீங்க டெய்லி எனக்கு பிரியாணி போடுறீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. இருந்தாலும் விஜய் சேதுபதியோட கேள்விக்கு முதல்ல சத்யா எழுந்து பதில் சொல்ல வர்றாரு. அவரை பொறுத்தளவுல கேட்ட கேள்வி அவருக்கு என்னைக்குமே புரிஞ்சது கிடையாது. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா சீசன்லயுமே வெளியே போனதுக்கு அப்புறமா யூனிட்டியாவே இருக்க மாட்டாங்க, ஆனா எங்களை பொறுத்தளவுல வெளியே போனதுக்கு அப்புறமா யூனிட்டியா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சத்யா என்ன சத்யா முதல் ஆளே இப்படி சொதப்புறிய, உட்காரு அப்படிங்கிற உட்கார வச்சுட்டு பொதுவாவே இந்த சீசன்ல நான் யாரையுமே பேச விட மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் உங்களை பேச விடாமையா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. போட்டியாளர்களை பொறுத்தளவுல எங்களை பேச விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா தீபக் வர்றாருங்க. அவரை பொறுத்தளவுல இந்த சீசன்ல வன்மம் கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. வெளியே இருந்து பாக்குற எங்களுக்கு தானே தெரியும், ஒவ்வொருத்தன் ஒவ்வொருத்தன் மேல எவ்வளவு வன்மத்துல இருக்கிறான் அப்படிங்கறது வெளியே இருந்து பாக்குற எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாம இருக்கு சார். இருந்தாலும் தீபக் கிட்ட தளபதியா நீங்க சூப்பரா பண்ணீங்க, நான் உங்களை பேச விடுறேன் அப்படிங்கறத மக்கள்கிட்ட நீங்களே சொல்லிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அவரும் விஜய் சேதுபதி சார் எங்க எல்லாருமே பேச விடுறாரு, எங்களை நல்லா பாத்துக்கிறாரு, நாங்க எல்லாருமே விஜய் சேதுபதியோட செல்லங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. எல்லாமே கிரிஞ்சாதாங்க இருந்துச்சு. அடுத்ததா ரயான் எழுந்து பேச வர்றாரு. அவரை பொறுத்தளவுல எல்லா சீசன்லயுமே சாப்பாட்டுக்கு சண்டை வராது, இந்த சீசன்ல சாப்பாட்டுக்கு சண்டை வருது. எல்லா சீசன்லயுமே நிறைய குரூப் இருக்கும், ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல 2 குரூப் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே போறாரு. எப்ப எவனுமே கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்களா, உட்காருங்க அப்படிங்கிற உட்கார வச்சிடறாரு. அடுத்ததா அருண் பிரசாத் மேதாவி வர்றாரு. அவரை பொறுத்தளவுல 7வது வாரம் எந்த சீசன்லயுமே இவ்வளவு போட்டியாளர்கள் இருக்க மாட்டாங்க, இந்த சீசன்ல தான் இவ்வளவு போட்டியாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ராஜா ராணி டாஸ்க்ல நான் கிளர்ச்சி பண்ணணும்னு நினைச்சிருந்தேன், ஆனா பண்றதுக்கான நேரம் கிடைக்கல அப்படின்னு மாதிரி சொல்றாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நீங்க யோசிக்கிறதே கஷ்டம், ஏதாவது யோசிச்சீங்க அப்படின்னா செய்யுங்கப்பா, தப்பா போகும் அப்படிங்கறதுக்காக பண்ணாம இருக்கிறாங்க, நீங்க அப்படி பண்ணிருந்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருந்திருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா ராணுவ பேசுறாரு, சாச்சனா பேசுறாங்க. எல்லாருக்குமே கைத்தட்டல் வரும்போது வெக்கம் மட்டும் வந்துருது. நம்ம அப்படி எதுவும் பண்ணலையே, எதுக்காக கை தட்டுறானுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளேயே அவங்க நினைச்சுக்கிறது நமக்கே தெரியுது. அடுத்ததா ஜாக்லின்ங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல நாங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறோம், இந்த சீசன்ல மட்டும் தான் குரூப்பா ஆடிக்கிட்டு இருக்கோம், எல்லா சீசன்லயுமே தனித்தனியா தான் ஆடுவாங்க, குரூப்பா ஆடுறவங்கள எல்லாருமே திட்டுவாங்க, ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல நாங்க ரெண்டு அணிகளா தான் விளையாண்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல போட்டியாளர்கள் எல்லாருமே பாரபட்சம் பார்க்காம நடந்துக்கிறாங்களாம். இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க, எல்லா சீசன்லயுமே டாஸ்க் எல்லாம் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல டாஸ்க் எல்லாம் ரொம்பவே ஈஸியா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற நிறைய பேர் வந்து பச்சோந்திகளா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதாவது ஜாக்லின் தான் கொஞ்சமாவது நேர்மையா பேசுனது அப்படின்னு சொல்லலாம். இத்தனை பேர் பேசுனதுல ஜாக்லின் கொஞ்சம் நேர்மையா பேசுறாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு தரமான செருப்படி கொடுக்குறாரு. அதாவது சௌந்தர்யா கிட்ட என்ன பேசினாலும் சௌந்தர்யாவோட ரசிகர்கள் என்ன போட்டு புழக்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு அவரே காமெடி அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிறாரு. உண்மை அதுதானங்க. சௌந்தர்யாவுக்கு எங்க இருந்தா வர்றானுங்கன்னு தெரிய மாட்டேங்கி வந்து குதிச்சிடுறாங்க. அடுத்ததா வர்ற ஆனந்தியை பொறுத்தளவுல அப்படி எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா நம்மளோட தலைவர் முத்துக்குமரன் வர்றாரு. முத்துக்குமரன் மாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல எல்லா சீசன்லயுமே அடுத்தவங்க பேசுறாங்க, அவங்கள விட நம்ம நல்லா பேசணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல இவன் பேசுறானா இவனை முதல்ல அடிச்சு காலி பண்ணணும்டா அப்படிங்கிற மாதிரி அடிச்சு காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லா சீசன்லயுமே போட்டியாளர்கள் இருப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எல்லாருமே புனிதர்களா நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல அடுத்தவங்களை கணிக்கிறதை விட நம்ம எப்படி அப்படிங்கறத கணிக்கிற வேலைகள் தான் அதிகமா போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல நிறைய பேர் போலியா தான் இருக்கிறாங்க. இந்த வாரம் எப்படி நடிக்கணும், இந்த வாரம் வீக்கெண்ட் எப்படி இருந்திருக்கு, அப்ப அடுத்த வாரம் எப்படி நடிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சு தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை இந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்றாரு. அதே மாதிரியே எல்லா சீசன்லயுமே 10-12 போட்டியாளர்கள் இருப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல ஒரு போட்டியாளருக்குள்ளேயே 10 பேர் இருக்கிறாங்க. இதை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல. அதே மாதிரியே எல்லா சீசன்லயும் புரணி எல்லாம் பேசுவாங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல ஒருத்தனை உட்கார வச்சுக்கிட்டே பின்னாடியே புரணி பேசுன மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமா முத்துக்குமரனை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல அதிகப்படியான நபர்கள் போலியா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத விஜய் சேதுபதி முன்னாடியே சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்ட உடனே விஜய் சேதுபதியுமே கேமரா இருக்கு அப்படிங்கிறதுக்காக எதுக்காக நடிக்கிறீங்க, நம்ம ஏதாவது பண்ணா அது தப்பாயிருமோ அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் பயப்படுற மாதிரி தெரியுது, அப்படிலாம் இருக்காதீங்கப்பா, ஓப்பனா பண்ணுங்கப்பா, கண்டென்ட் எதுவும் இல்ல அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா சிவாங்க. இந்த கோமாளி பேசுனது எனக்குமே புரியல. அவரை பொறுத்தளவுல நான் பாத்திரம் கழுவ தான் வந்திருக்கேன், நான் 100 பாத்திரம் கழுவுனா மத்தவங்க 1000 பாத்திரம் கழுவுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எப்பா நீங்க உங்க உங்க கேரக்டரை பண்ணுவீங்கன்னு பார்த்தா நல்லா பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி மொத்தமா கலாய்ச்சிடுறாரு. அடுத்ததா சௌந்தர்யா. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும், ஒவ்வொரு மேனரிசம் இருக்கும், ஒவ்வொருத்தவங்க கலாய்க்கிற விதம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதுதான் எங்களோட டேலண்ட். இதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, இந்த சீசன் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னமா சொல்ற, உன்னோட மேனரிசம் நல்லா இருக்கா? ஓ, அதுக்காக தான் நீ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கியா? எப்பா அதை தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோமே, நிறைய பேர் நம்ப மாட்டேங்காங்க. அதாவது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல வாரம் வாரம் கண்டென்ட்டுக்காக தான் எல்லாம் பண்றாங்க அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கணும்ல. இப்ப கூட நான் சொல்றேன், போன வாரம் முழுக்க முழுக்க சௌந்தர்யா எங்க இருந்தாங்கன்னே தெரியாது. நேத்து வாண்டடா ஒரு பிரச்சனையை கிளப்பி ஒன்ன நீயே அடுத்தவங்களை வச்சு திட்ட வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அழுது ஒரு சீன் கிரியேட் பண்ணியே, இதை நாங்க சொன்ன நம்ப மாட்டேங்கானுங்களே. என்னத்த சொல்ல, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அடுத்ததா ரஞ்சித் வர்றாங்க இருங்க. ரஞ்சித்தை பொறுத்தளவுல ஏதாவது பிரச்சனையை டைரக்டா சொன்னாலே பதில் இருக்காது. இந்த இடத்துலயும் உளறிட்டு தான் போறாரு. எல்லாரோட உளறலையும் கேட்டதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எல்லாருமே சூப்பரா பதில் சொன்னாங்க. அதுலயும் முத்துவா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் கொஞ்சமாவது கரெக்டா பேசினாங்க. இருந்தாலும் போட்டியாளர்கள் எல்லாருக்குமே ஆடியன்ஸா இருந்த நீங்க வந்து கை தட்டினது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு, எல்லாரும் குழம்பி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ் கிட்ட பேசுறாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த வாரம் வந்து வீடெல்லாம் மாறி இருக்கீங்க, பெண்கள் அணியினருக்கு அதிகாரம் கிடைச்சிருக்கு, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பெண்கள் கிட்ட கேக்குறாங்க. இதுல முதல்ல வர்ஷினி வந்து எங்க கிட்ட தான் அதிகாரம் இருக்குது அப்படிங்கறத நினைக்கும் போது நாங்க ரொம்பவே ஹாப்பியா இருக்கோம் அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. அடுத்ததை வர்ற ஜாக்லினை பொறுத்தளவுல சார் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்க போய் கெஞ்சிக்கிட்டு இருப்போம் சார், இப்போ அருண்லாம் என்கிட்ட வந்து கெஞ்சுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அதிகாரம்லாம் கிடைச்சிருச்சு, ஓகே, மனசாட்சியோட தான் நடந்துக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு ஜாக்லின் வந்து நாங்க மனசாட்சியோட தான் நடந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா எழுந்து நிற்கிற அன்ஷிதாவை பொறுத்தளவுல இல்ல சார் மனசாட்சியோட எல்லாம் நடக்கல சார், இவங்களை பொறுத்தளவுல இவங்க பர்சனலா தான் டார்கெட் பண்றாங்க, வன்மத்தை தான் கக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத ஓப்பனா போட்டு அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்ன அன்ஷிதாவே இப்படி சொல்லிட்டாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க தீபக் அப்படிங்கிற மாதிரி தீபக் கிட்ட முதல்ல கேக்குறாரு. அவரை பொறுத்தளவுல சார் இப்ப தானே சார் ஸ்டார்டிங், அவங்க இப்பதான் யோசிக்க தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் எழுந்து பேச வர்றாருங்க. அவரை பொறுத்தளவுல நாங்க டாஸ்க் குடுக்கற வரைக்கும் டாஸ்க் எதுக்கு இப்படி குடுக்குறீங்க, உங்க டாஸ்க் வேஸ்ட், உங்களுக்கு டாஸ்கே குடுக்க தெரியல, சோ போரிங் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எங்களை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் அவங்கள பொறுத்தளவுல டாஸ்க் செய்யறதை விட டாஸ்க் குடுக்கறது தான் கஷ்டம் அப்படிங்கறத உணர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து முத்து உங்களுக்கு மஞ்சரி வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தாங்களே அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல முத்துவை பொறுத்தளவுல நான் ஒரு செட் முழுசா பண்ணிட்டேன் சார், அதுக்கப்புறமா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நிப்பாட்ட சொன்னாங்க, எனக்கு டாஸ்க் கொடுத்தது மஞ்சரி, அப்படி இருக்கும்போது சௌந்தர்யா சொல்லும்போது நான் எப்படி நிப்பாட்ட முடியும் அப்படிங்கறதுனாலதான் நான் நிப்பாட்டல அப்படிங்கிற அவர் சொல்றாரு. ஆமாங்க, ஒரு ரவுண்ட் முடிச்சிருக்காருன்னா 150 வாட்டி எக்ஸசைஸ் பண்ணிருக்காரு அப்படிங்கறது தான் பொருள். 3 செட்டு கொடுத்தாங்க, ஒரு செட்ல 5 எக்ஸசைஸ், ஒவ்வொரு எக்ஸசைஸும் 30 தடவை. இதெல்லாம் யாராலையும் முடியாதுங்க. அதுலயும் கேப் விடாம பண்ண சொல்லியிருந்தாங்க. முழுசா 3 ரவுண்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா முத்துக்குமரன் பாடி ஆயிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இதற்கான விளக்கத்தை மஞ்சரி கிட்ட கேட்கிறாரு. மஞ்சரியை பொறுத்தளவுல அன்னைக்கு உருட்டின மாதிரியே தாங்க உருட்டுது. அதாவது அவங்கள பொறுத்தளவுல நான் டாஸ்க் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் பண்ணேன், பண்ணுக்காக தான் பண்ணேன், விளையாண்டேன், என்னோட நண்பன் அப்படிங்கறதுனால தான் கொடுத்தேன், முத்துக்குமரனால முடியும் அப்படிங்கறதுனால தான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டி உருட்டிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல நான் ஜெஃப்ரி கிட்டையும் சொல்லியிருந்தேன், 3 ரவுண்ட் இல்ல 1 ரவுண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜெஃப்ரி எழுந்து சொல்றாரு, சார் அப்பெல்லாம் சொல்லவே இல்லை சார், நான் தான் அவங்க கிட்ட சொன்னேன், இதெல்லாம் யாராலையும் பண்ண முடியாது அப்படிங்கறத நான் மஞ்சரி கிட்ட சொன்னேன் அப்படிங்கறத அந்த இடத்துல அவர் ஓபன் பண்ணிடுறாரு. இப்படி இந்த விவாதங்கள் நீண்டுகிட்டே போகுது. அருண் கிட்டையும் விசாரிக்கிறாங்க.
அருணை பொறுத்தளவுல இதெல்லாம் பண்ணவே முடியாது அப்படிங்கறதுனால நான் தான் போய் ஸ்டாப் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்றாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல முத்துக்குமரன் ஒண்ணு கேக்குறாரு. அதாவது ஒரு ரவுண்ட் முடிச்ச உடனே சௌந்தர்யா வந்து நிப்பாட்ட சொன்னாங்கல்ல, எதுக்காக நீங்க நிப்பாட்டல அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, சார் எனக்கு டாஸ்க் கொடுத்தது மஞ்சரி, அவங்க சொல்லாம நான் எப்படி நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு சௌந்தர்யா வந்து சார் இவர் பண்றதை பார்க்கும்போது வேணும்னே ஒரு பிரச்சனையை கிளப்பணும் அப்படிங்கறதுக்காக தான் பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு இப்பதான் தெரியுதாமா, வேணும்னே பிரச்சனை பண்ணுங்கிறதுக்காக தான் முத்துக்குமரன் பண்ணாரு. அதாவது நீங்கெல்லாம் டாஸ்க் பண்ணும்போது சொல்லுவீங்கல்ல, ஆண்கள் வந்து கொடுமைப்படுத்துறாங்க, ஆண்களுக்கு மனிதாபிமானமே இல்ல, ஆணாதிக்கம் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்கல்ல, இன்னைக்கு நீங்க என்னமா பண்ணீங்க? அவனுங்களை பொறுத்தளவுல டாஸ்க் பண்றதுக்கு முன்னாடியே தன்னால பண்ண முடியுமா அப்படிங்கறத பார்த்துட்டு தான் உங்ககிட்ட பண்ணவே சொல்றானுங்க. பூச்சட்டியை வச்சுட்டு நடக்கிறது முதல் கொண்டு அவனுங்க தான் உங்களுக்கு முன்னாடி டாஸ்க் பண்ற மாதிரி பண்ணி காட்டினானுங்க. நீங்க சொன்ன டாஸ்க் எதையாவது உங்களால பண்ண முடியுமா? வாய்ப்பு இல்லம்மா. பண்ணுனா அடுத்த நாள் ஹாஸ்பிட்டல்ல தான் கிடப்பீங்க. அதே நேரத்துல அருணை பொறுத்தளவுல ரொம்பவே தெளிவாவே பதிவு பண்ணாரு. அதாவது பெண்கள் அணியினருக்கு இந்த பவர் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே முத்துக்குமரனுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாங்க, டக் ஜம்ப் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாங்க. அதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா முத்துவால மூச்சு கூட விட முடியல, அவ்வளவு கஷ்டப்பட்டாரு. அதுக்கப்புறமா தான் மஞ்சரியை பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு இந்த டாஸ்க் கொடுத்திருக்காங்க. அந்த நேரம் நாங்க வந்து அவ்வளவு பிரச்சனை பண்ணாம இருந்திருந்தோம் அப்படின்னா பெண்கள் அணியினரை பொறுத்தளவுல இவ்வளவு கொடுமையான டாஸ்கை தான் கொடுத்திருப்பாங்க அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அதுக்கப்புறமா ஜாக்லின் பேச வராங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல தெரிக்க விடுறாங்க. அதாவது முத்துக்குமரன்லாம் எங்களை ப்ரொவோக் பண்ணார் சார், 6 வாரம் நாங்க டாஸ்க் கொடுத்திருக்கோம், எங்களை நீங்க எல்லா இடங்களையும் குறைதான் சொல்லியிருக்கீங்க, நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கறத பாப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னாரு. அதாவது நீங்க என்ன கிழிக்கிறீங்க அப்படிங்கறத பாப்போம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் எங்களை ட்ரிகர் பண்ணாரு அப்படிங்கறத இந்த இடத்துல ஜாக்லின் பதிவு பண்றாங்க. உடனே ஆனந்தியா தான் சொல்றாங்க. ஆனந்தியை பொறுத்தளவுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே சார், அவங்க சொல்ல மாட்டாங்க சார், அவங்களுக்கு அவங்க ஆண் அப்படிங்கிற ஈகோ இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்காமா? அவங்க பண்ண முடியாதுன்னு சொன்னா நீங்க என்ன ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அவங்க பண்ணுனாங்க அப்படின்னா நாங்க தான் தப்பான டாஸ்க் கொடுக்கோம், அவங்க எதுக்காக ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறீங்க. இதுல எதை எடுத்துக்கிறது எனக்கு புரியலங்க. எதுக்காகனா அந்த லிவிங் ஏரியா பிரச்சனையில இவங்க தான் சொன்னாங்க, ஒரு டாஸ்க் கூட பண்ண மாட்டாங்களா, இதை கூட ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது இவனுங்க டாஸ்க் பண்ண முடியாதுன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? நாங்களும் ஃபன்னா தான் கொடுத்தோம், அவங்க ஸ்போர்ட்டிவாவே எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ஐயோ, இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல இந்த பிரச்சனை வந்து நீண்டுகிட்டே போகுதுங்க. அதுக்கப்புறமா ஜெஃப்ரி பிரச்சனை வருது. அதாவது ஜெஃப்ரிய சாச்சனா வந்து 100 தடவை தோப்பு கர்ணம் போட வச்சிருப்பாங்க. இந்த பிரச்சனை வருது. இதுல சாச்சனாவே ஒத்துக்கிறாங்க. அதாவது ராஜா ராணி டாஸ்க்ல ஜெஃப்ரி வந்து எங்களை ரொம்பவே கலாய்ச்சாரு, நீ இப்படிலாம் கலாய்க்கிறல்ல, எனக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி உன்னை காலி பண்றேன் அப்படிங்கிற ஒரு வன்மத்தோட தான் இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்தேன் அப்படிங்கறத அவங்களே ஒத்துக்கிறாங்க.
இந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சாச்சனா கொடுத்த டாஸ்க் உங்க எல்லாருக்குமே ஓகே தானா அப்படி மாதிரி பெண்கள் அணிகிட்ட கேக்குறாங்க. எல்லாருமே கை துறக்குறாங்க. அதாவது எங்களுக்கெல்லாம் அதுல விருப்பமே இல்ல சார் அப்படி மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல பவித்ராவுக்கு தரமான செருப்படி கொடுத்தாரு விஜய் சேதுபதி. என்னமா இந்த இடத்துல உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ற, ஆனா ஜெஃப்ரி டாஸ்க் பண்ணும்போது நீ தானே கவுண்டே பண்ண அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு பவித்ராவை பொறுத்தளவுல இல்ல சார் நான் பாதிக்கு மேலதான் சார் கவுண்ட் பண்ணேன், 80க்கு மேலதான் சார் கவுண்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜெஃப்ரி வந்து இல்ல சார் 60ல இருந்தே அவங்க தான் கவுண்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி பெண்கள் அணியினரோட கொடூரமான இன்னொரு முகத்தை இன்னைக்கான எபிசோட்ல தோல் உரிச்சு காட்டிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே மஞ்சரி கொடுத்த டாஸ்க் யாருக்கெல்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துலயும் நிறைய பேர் வந்து இல்ல சார் எங்க யாருக்குமே ஓகே இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் கை தூக்குறாங்க. அது மட்டும் இல்லாம சாச்சனாவை பொறுத்தளவுல தான் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் நான் ஜெஃப்ரி கிட்ட மன்னிப்புலாம் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் சொல்றாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல மன்னிப்பு கேட்கவே இல்ல சார், அவங்கள பொறுத்தளவுல என்கிட்ட பேசினாங்க, என்ன ஜெஃப்ரி கால் வலிக்குதா, நான் வேணும் தான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்களே தவிர அந்த இடத்துல மன்னிப்பே கேட்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. திரும்ப திரும்ப சாச்சனாவை பொறுத்தளவு நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு சொம்பு தூக்கிட்டு ரஞ்சித் வராரு. ரஞ்சித்தை பொறுத்தளவு ஆமா சார் சாச்சனா மன்னிப்பு கேட்டாங்க சார், நான் பக்கத்துல தான் சார் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி எழுந்து சொல்றாங்க, சார் நானும் பக்கத்துல தான் இருந்தேன், சாச்சனா வந்து மன்னிப்பு கேட்கவே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக மொத்தத்துல மஞ்சரியா இருக்கட்டும் சாச்சனாவா இருக்கட்டும் அவங்க கொடுத்த டாஸ்க் தப்பு அப்படிங்கறத இன்னைக்கான எபிசோட்ல அவங்க புரியுற அளவுக்கு விஜய் சேதுபதி வந்து வள வள கொலகொலான்னு பேசினாரு. அவர் பேச மாட்டார் இல்லைங்க, எப்பவுமே மத்தவங்களை பேச விட்டு வேடிக்கை மட்டும் தான் பாப்பாரு. அதே தான் இன்னைக்கும் பண்ணாரு. அதே மாதிரியே சாச்சனாவுக்கு இந்த இடத்துல ஒரு அட்வைஸும் கொடுக்குறாரு. நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு மத்தவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க நேரடியா மன்னிப்பு கேட்டிருக்கலாம்ல, நீங்க மன்னிப்பு கேட்டேன்னு சொல்றீங்க ஆனா கேட்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஒருத்தன் வழியில இருக்கும்போது உனக்கு வலிக்குதா, நான் வேணும்னு தான் கொடுத்தேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்டுட்டு ஒரு பிரேக் விடுறாரு. அதுக்கப்புறமா சாச்சனா வழக்கம் போல ஒரு அழுகை நாடகத்தெல்லாம் போடுறாங்க. பெண்கள் எல்லாருமே சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல ஓவரா பேசுதுங்க. இந்த தாய்க்கிழவியை பொறுத்தளவுல புரிஞ்சுக்கவே செய்யாது போல. தாய்க்கிழவி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜெஃப்ரியால பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதுன்னு அந்த நேரத்திலேயே சொல்லியிருக்கணும். வீக்கெண்ட்ல எல்லாம் இப்படி மத்தவங்க முன்னாடி எல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஏமா நீங்க ஆண்களை பத்தி வீக்கெண்ட்ல தானே பேசுனீங்க, நீங்க பண்ற தப்புகளையும் வீக்கெண்ட்ல தான் சொல்ல முடியும். நாங்க தான் முதல்ல சொல்லிட்டோம்ல, அதிகாரம் கிடைச்சிருச்சு அப்படிங்கறதுல நீங்க செமையா ஆடுவீங்க, வீக்கெண்ட்ல வாங்கி கட்டுவீங்க அப்படிங்கறத நாங்க போன வாரமே சொல்லிட்டோம். அதுதான் இந்த வாரம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சாச்சனாவை எல்லாருமே சமாதானப்படுத்துறாங்க. பெண்கள் அணியினர் சமாதானப்படுத்தும் போது எங்க முத்தண்ணனை வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அது கடந்து கதறிக்கிட்டு இருக்குது. முத்து வந்து சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு ஜெஃப்ரியா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், ராணவா இருக்கட்டும், எல்லாருமே வந்து சாச்சனாவை சமாதானப்படுத்துறாங்க. பாக்குறதுக்கு பக்கா நாடகமா நடிப்பா தான் இருந்துச்சு. சாச்சனா வேற லெவல்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. முத்துவுக்கு மக்களோட ஆதரவு இருக்குது அப்படிங்கறத சரியா புரிஞ்சுக்கிட்டு இப்ப சாச்சனாவை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க முத்து கூடவே பயணம் பண்றதுக்கு பாக்குறாங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் விஜய் சேதுபதி சாரோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வாட்டி வந்த உடனே மஞ்சரியோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு, சத்யா நீங்க இந்த வாரம் பேசவே இல்லையே, இதுவரை இன்னைக்கான எபிசோட்ல நீங்க பேசின மாதிரி இல்ல, உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு.
அந்த இடத்துலயும் சத்யாவுக்கு எந்த கருத்துமே இல்ல. அதுக்கப்புறமா ரயான் பேசுறாரு. ரயானை பொறுத்தளவுல சூப்பரா பேசினாரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது தேவைக்கு மட்டும்தான் கேப்டனா மாறினாங்க. அதாவது ஆண்கள் வீட்டுக்குள்ள பெண்கள் வரணும்னா டாஸ்க் நடந்துகிட்டு இருக்குது, இந்த நேரம் விதிமுறைகள் எதுவுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதே நேரத்துல ஆண்கள் வந்து பெண்கள் வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னா அந்த நேரம் கேப்டனா மாறிடுவாங்க. தேவைக்கு தகுந்தாப்புல பச்சோந்தி மாதிரி தான் இருந்தாங்க அப்படிங்கறத இந்த இடத்துல ஓபன் பண்ணிடுறாரு. அடுத்ததா சாச்சனா கிட்ட கேக்குறாரு. சாச்சனாவை பொறுத்தளவுல சார் நான் முத நாளே பேட்ஜ புடுங்கிறதுக்கு தான் போனேன், ஃபன்னா நடந்த ஒரு விஷயத்தையே மஞ்சரி வந்து பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்ணாங்க, அந்த வகையில எனக்கு மஞ்சரியோட கேப்டன்ஷிப் பிடிக்கல அப்படிங்கறத அந்த இடத்துல அவங்க பதிவு பண்றாங்க. இப்படி சாச்சனாவை பொறுத்தளவுல ராணுவுக்கும் மஞ்சரிக்கும் நடந்த பிரச்சனையை கொண்டு வந்ததுனால இந்த பிரச்சனையை பத்தி மஞ்சரிட்ட கேக்குறாங்க. அந்த இடத்துல மஞ்சரி விளக்கம் கொடுக்கறாங்க. ராணுவ வந்து தன்னை டார்கெட் பண்ணதா சொன்னார்ல, அதை பத்தியும் விவாதம் பண்றாரு. ராணுவ வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து மஞ்சரி கொடுத்த டாஸ்கை நீ சரியா பண்ணியாப்பா, இல்ல இல்ல அதை நீ ஒத்துக்க, எதுக்காக போட்டு உருட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ராணுவுக்கு ஒரு தரமான செருப்படியை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா மஞ்சரி கிட்ட விளக்கம் கேட்கிறாரு. அவங்கள பொறுத்தளவுல நான் ராஜாராணி டாஸ்க்ல கேப்டனா செயல்படவா இல்லனா படைத்தளபதியா செயல்படவா அப்படிங்கிற ஒரு குழப்பம் எனக்குள்ள இருந்துச்சு, அதனாலதான் பல பிரச்சனைகள் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கோட்டை கடக்கிற விஷயத்துல நான் தளபதியா தான் நடந்துகிட்டேன், எந்த இடத்துலயும் கேப்டனா நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி பச்சையா புழுவுறாங்க. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல மஞ்சரி எடுக்கிற முடிவுகள் பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருக்குமே தெரியுமா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு போட்டியாளர்களை பொறுத்தளவுல இல்ல சார், எங்க யாருக்குமே தெரியாது, அவங்க வந்து டாஸ்குக்காக கோட்டை கடக்கலாம் அப்படின்னு சொன்னது எங்க யாருக்குமே தெரியாது அப்படிங்கறத அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி ஒண்ணுதான் சொல்றாரு, நீங்க என்ன வேணாலும் முடிவு பண்ணிருக்கலாம், ஆனா யாருக்குமே தெரியாம இருக்குதே உங்களோட முடிவு. உங்களோட முடிவு பொறுத்தளவுல தளபதியா இருந்த தீபக்கு மட்டும்தான் தெரியுது, வேற யாருக்குமே தெரியல அப்படின்னா நீங்க கேப்டனாவும் செயல்படல தளபதியாவும் செயல்படல, எல்லா இடத்துலயும் தடுமாறதான் செஞ்சிருக்கீங்க அப்படிங்கறத சொல்றாரு. அதுக்கப்புறமா மஞ்சரியை பொறுத்தளவுல உருட்டு உருட்டுன்னு தான் உருட்டிட்டு இருக்காங்க. இல்ல சார் நான் கேப்டனா இப்படி செயல்பட்டேன் சார், இல்ல சார் நான் தளபதியா தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி உருட்டுறாங்க. இப்படி உருட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே காண்டாயிராரு. ஏமா இதுக்கு மேல என்னால பேச முடியாதுமா, நான் வேணா போறேன் அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு போறாரு. போட்டியாளர்களை பொறுத்தளவுல சார் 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 அப்படிங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. திரும்பவும் வந்து அவர் ஒண்ணுதான் சொல்றாரு, என்னப்பா மாத்தி மாத்தி இப்படி உருட்டிக்கிட்டு இருந்தா நான் என்னதுதான் பேசுறது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு காண்டாறாரு. இந்த இடத்துலயும் சத்யா கேக்குறாரு, சத்யா எல்லாத்தையும் கேட்டுட்டீங்க, இப்பமாவது உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துலயும் சத்யாவுக்கு எந்த கருத்துக்களுமே இல்ல. இதோட இன்னைக்கான விஜய் சேதுபதி சாரோட எபிசோட் முடியுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அருணை பொறுத்தளவுல முத்துக்குமரனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது ஆண்கள் நிலை எல்லாருமே இருக்கிறாங்க, முத்துக்குமரன் மட்டும் கிடையாது. அந்த இடத்துல அருண் வந்து முத்து மஞ்சரிக்கு நல்லா டப்பா தூக்குறான், டப்பா அடிக்கிறான், அது மட்டும் இல்லாம சாச்சனாகிட்டே உட்கார்ந்துகிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது செம காண்டா இருக்குது, அவன் சரியான டப்பாடா அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. இவர் என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு புரியல. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா முத்து அவரோட கேமை தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. முத்துவை வச்சுதான் பல பேர் இங்க கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது மஞ்சரியா இருக்கட்டும் சாச்சனாவா இருக்கட்டும், முத்துவுக்கு ஆதரவு அதிகமா இருக்குது. முத்து கூடயே பயணம் பண்ணா நம்ம கொஞ்சம் வாரம் கடந்து போயிடலாம் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமா இருக்குது. நானுமே ஒண்ணு சொல்லிக்கிறேங்க, முத்துக்குமரன் வந்து மஞ்சரி கூட எவ்வளவு க்ளோஸா இருக்கிறாரோ அந்த அளவு அவருக்கு ஆபத்து அதிகம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல வள வள கொல கொலன்னு தான் இருந்துச்சு. அதே நேரத்துல இந்த வாரம் ஆட்டமே மாறுது அப்படின்னு சொல்லலாம். ஆண்கள் வீடு பெண்கள் வீடு அப்படிங்கிற பாகுபாடுலாம் எனக்கு கிடையாது. கோட்டை தூக்கிடுறாங்க. நீங்க எப்படி வேணாலும் ஆடுங்கடா, இனியாவது கேம் ஆடுங்கடா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss புது ரூல்ஸ் எல்லாம் போட போறாரு. என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சாச்சனாவோட அழுகை நாடகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே மஞ்சரிக்கு இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் கூடுதலா கொடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல டைரக்டா நீங்க பண்ணது தப்பு, இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படிங்கறத எந்த இடத்துலயும் பதிவு பண்ண மாட்டேங்காரு. நார்மலா பேசுற மாதிரி பேசிட்டு போறது அந்த அளவு எஃபெக்டிவா இருந்த மாதிரி எனக்கு தெரியல. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.